சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அதிரடியான உத்தரவை பிறப்பித்த டெல்லி மேலிடம், அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுகவின் வேட்பாளர் தான் முதல்வர், ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை கூறாமல் செங்கோட்டையன், வேலுமணி, ஏன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பெயரையும் வைத்திருக்கிறார். இதற்கு காரணம் அதிமுகவின் இரட்டை இலை வழக்கு ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக வந்துவிட்டால் அவரை பகைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை கூறாமல் அதிமுகவில் இருந்து வரக்கூடியவர்தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை நேரடியாகவே தெரிவித்துவிட்டார். ஏனென்றால் இன்னும் இருபது நாட்களில் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு இறுதி தீர்ப்பை தேர்தல் ஆணையம் கொடுக்கின்ற ஆவணங்களின் அடிப்படையில் வைத்து நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிக்கும். இது அதிமுகவிற்கு ஒட்டுமொத்தமாக எதிர்பார்ப்பை காத்து கொண்டிருக்கின்ற இந்த வழக்கானது எடப்பாடி பழனிசாமியிற்கு எதிராக அமைந்துவிட்டால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் முதல்வர் வேட்பாளராக களம் இறங்கப்படுவார். சரி, எடப்பாடி பழனிசாமியிற்கு சாதகமாக வந்துவிட்டால் எடப்பாடிக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துவிட்டதன் காரணமாக அவரே முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவாரா என்று கேட்டால் நிச்சயமாக அது கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கு காரணமே வேலுமணி, செங்கோட்டையன் இவர்கள் இருவரும் தான். இதில் முதலாவதாக செங்கோட்டையனுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதனைத் தொடர்ந்து வேலுமணிக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. கடைசியில் கூட எடப்பாடி பழனிசாமியின் பெயரை டெல்லி மேலிடம் குறிப்பிடவில்லை. தற்பொழுது சுற்றுப்பயணம் என்னதான் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டாலும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணித்து விட்டது. செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமி நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்து வருகிறார். கடைசியில் சுற்றுப்பயணத்திலும் கூட செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. தற்பொழுது அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய மாற்றம் இன்னும் ஒரு சில மாதங்களில் நடக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்படுவார் என்ற செய்தியும் கிடைக்கப்பெற்றுள்ளது. முதல்வர் வேட்பாளராக ஓபிஎஸ், செங்கோட்டையன், வேலுமணி அல்லது எடப்பாடி யார் தகுதியானவர் என்பதை கூறுங்கள்.